70 மில்லி. அதே போல் எரிக்கிறது அந்த பிரச்சனைக்காக அது வந்து 70 மில்லி. எதுக்காகனா 3.5 லிட்டர் கலந்துருக்கும்.
ம். ம்.
ஃபுல்லாக ஊற்றுனா 10 மில்லி.
ம்.
பாஸ் போகிறது பெஸ்ட்டு. போடு ஆல்ரெடி போய் எடுத்துறியா?
எடுத்துகிட்ருக்கேன்.
கட் பண்ணு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையம் கள்ளிப்பட்டி அப்படி ஏரியா. அங்கே தண்ணீர் பந்தல் 3 ரோடு. அங்கேருந்து கடைசியில் வந்து இந்த ஒரு மேடுன்னு சொல்லுவாங்க, ஒரு ஏரியா குளத்துக்காடு அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் இருக்கோம். அந்த வாழை மரத்துக்கு இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். எதுக்காக அப்படின்னா சருகு பாதிப்பு. இப்போ இந்த வாழை தெரியும் பார்த்தா சருகு நோய் பிரச்சனை இருக்குது. அது போக இது நியர்பை 900 வாழை, ஒரே ஒரு வாழை மட்டும்தான் புடை போட்டிருக்குது. புடை வந்து அரைக்காய் ஆகிருக்குது. நியர்பை 9 9 9.5 மாதம் தாண்டிடுச்சுன்னு வச்சுக்கலாமே. வாழை ஹைட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ வாழை நல்ல ஹைட்டு, சரியான ஹைட்டு, ஃபுல் ஹைட்டு ஏறிடுச்சு. ஆனால் ஒரு வாழை கூட புடை வரவே இல்லை. அந்த புடை வர்றதுக்காக எல்லா புடையும் ஒரே மாதிரி ஈன்றதுக்காகவும் காய் நல்லா ஊறுறதுக்காகவும் புடை நல்லா இறங்கி வர்றதுக்காகவும் நமக்கு ஆர்கானிக் மூலிமா இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்டெம் இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு வாழைக்கு இருக்குது அப்படின்னா மேலே அது போக கீழே ஒரு வாழைக்கு சராசரி 5 மில்லி, 5 to 6 milli, முன்ன பின்ன 5 மில்லின்றது மினிமம்னு வச்சுக்கலாமே, 5 மில்லி போகும். இந்த மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கு. ஊசி செட் ஆஃப் பாட்டில் வழியே வந்து உங்களுக்கு இன்ஜெக்ஷன் மருந்து உள்ளே போகும். இதனால வேஸ்டேஜ் கம்மியாகும். ஸ்ப்ரே அடிக்கிறது மூலியமோ கீழே மருந்து கொடுக்குற மூலியமாவோ எப்படி பார்த்தாலுமே 50% மருந்து உரம் வேஸ்டேஜ் ஆகுது இல்லைங்களா. ஆனால் இது வந்து வேஸ்டேஜ் ஆகாது, அப்படியே போகும். 99% மருந்து உள்ளே தான் போகுது. கொஞ்சம் வேணால் லீக்கேஜ் ஆகும், அது நார்மலாக இருக்கக்கூடிய விஷயம் தான். வாழை தண்ணியை பொறுத்து உள்ளே இருந்தால்.
இந்த மாதிரி மூவ் பண்ணிக்கலாம். இல்லை விவசாயிகளே நாங்களே போட்டுக்கிறனாலுமே மருந்து, உரம் எல்லாமே ஸ்ப்ரே பாட்டில், ஊசியிலேருந்து கொரியர் மூலியமாகவும் நான் அனுப்பி விட்ருக்கோம். இல்லை தமிழ்நாடு முழுக்க எங்களுக்கு மெம்பர்ஸ் இருக்காங்க, டீம் மெம்பர்ஸ் இருக்காங்க. படித்த பசங்க பொண்ணுங்களை வச்சு தான் நாங்கள் ஜாப் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாருமே அக்ரிகல்ச்சர் படித்தவங்களும் இருக்காங்க, நார்மலாக வேறு டிகிரி படித்தவங்களுமே கூட நமக்கு ஃபீல்டில் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ப்ராப்பரான சர்வீஸ் வந்து தமிழ்நாடு முழுக்க கிடைக்கும். அதர் ஸ்டேட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கொரியர் மூலியமாக நாங்கள் மருந்து, ஊசி எல்லாமே அனுப்பி வைக்கிறோம். அது போக கைடன்ஸ் பண்ணி கொடுக்குறோம். என்னென்ன வாழைக்கு என்னென்ன பயிருக்கு, எல்லா பயிருமே தென்னை மரத்துலேருந்து தக்காளி செடியிலேருந்து 3 மாத பயிரிலேருந்து வருஷத்து பயிர் வரைக்கும் நெல் முதற்கொண்டு நம்மக்கிட்ட உரம், மருந்து ஆட்கள் இருக்காங்க. தேவைப்படக்கூடியவங்க நீங்கள் இந்த ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணலாம்.